பெண்கள் மீது நடைபெறும் வன்முறையை நிறுத்துவோம். இலங்கையில் பெண்களுக்கு எதிரான வன்முறை இன்று ஒரு மிகப்பெரிய சமூக பிரச்சனையாக மாறியுள்ளது. உடல் வன்முறை, மனவள வன்முறை, பாலியல் தொல்லை, சமூக வலைத்தளங்களில் ஏற்படும் அச்சுறுத்தல்கள், குடும்பத்தினுள் ஏற்படுத்தும் துன்புறுத்தல்கள் போன்ற பல வடிவங்களில் இது தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றது. ஒவ்வொரு பெண்ணும் பாதுகாப்பாகவும் மதிப்புடனும் பயமின்றி வாழ வேண்டியது அவர்களின் அடிப்படை உரிமையாகும். இன்று பல பெண்கள் தங்களுக்கே உரிய பாதுகாப்பையும் மரியாதையையும் இழந்து வருகின்றார்கள். ஒரு பெண் வன்முறையை அனுபவிக்கும் பொழுது அது ஒரு தனி மனிதரை மட்டும் பாதிப்பதில்லை, முழு குடும்பத்தின் நிம்மதியையும் அது பாதிக்கின்றது. இது ஒரு முழு சமூகத்தினையும் நிலைகுலைக்கின்ற செயற்பாட்டை உருவாக்குகின்றது. ஒரு நாட்டின் முன்னேற்றத்தையும் தடுக்கின்றது. ஆகவே பெண்களுக்கான வன்முறைகள் இடம்பெறுகின்ற சந்தர்ப்பங்களில் எவ்வாறான பாதுகாப்பான சிபாரிசு முறைகளையும் வழிமுறைகளையும் ரகசியத்தன்மைகளையும் பாதுகாக்கலாம் என்பதை இலங்கை நாட்டில் உள்ள சட்ட மூலங்களின் மூலம் நாங்கள் அறிந்து கொள்ளலாம். இலங்கையில் வீட்டு வன்முறைகளை தடுப்பதற்காக பாதுகாப்பு உத்தரவுகளை இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு முப்பத்தி நான்காம் இலக்க சட்டம் மூலம் நிறைவேற்றுகின்றது. இந்த சட்டத்தின் மூலம் பாதுகாப்பு உத்தரவுகள் நீதிமன்றத்தினால் பிறப்பிக்கப்படுகின்றன. பாதுகாப்பு உத்தரவுகளை பிறப்பிக்கின்ற நீதிமன்றம் ஐபிஓ எனும் சட்டத்தின் மூலம் வன்முறையை ஏற்படுத்திய நபரை அவருக்கு எதிரான சட்டத்தின் மூலம் பதினான்கு நாட்கள் செல்லுபடியாகும் இந்த சட்டத்தினை பிறப்பிப்பார். இந்த சட்டத்தின் மூலம் பதினான்கு நாட்களுக்குள் அவர் செய்த வன்முறையானது உறுதிப்படுத்தப்படுகின்ற சந்தர்ப்பங்களில், சரியான ஆதாரங்கள் சமர்ப்பிக்கப்படுகின்ற சந்தர்ப்பங்களில் இச்சட்டமானது பாதுகா முழு பாதுகாப்பு உத்தரவாக பன்னிரண்டு மாதங்களுக்கு செல்லுபடி ஆகும். உத்தரவுகளில் சில கட்டுப்பாடுகள் இருக்கலாம். முதலாவதாக, வன்முறையை ஏற்படுத்திய நபர் அந்த வீட்டை விட்டு வெளியேற வேண்டி நிர்பந்திக்கப்படலாம் அல்லது வீட்டுக்குள் உள்நுழைவதை தடை செய்யும் சட்டமாகவும் இது பிறப்பிக்கப்படலாம். இதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு பிரதேச மட்டங்களிலும் உள்ள பிரதேச செயலகங்களில் இருக்கின்ற சிறுவர் மற்றும் பெண்கள் பிரிவுக்குள் கடமையாற்றுகின்ற பெண்கள் அபிவிருத்தி உத்தியோகத்தருக்கு இது தொடர்பான முறைப்பாடுகளை ஆரம்பத்தில் நீங்கள் தெரியப்படுத்தலாம்.
அதனைத் தொடர்ந்து எமது நாட்டில் அமைச்சுக்களில் ஒன்றான சிறுவர் மற்றும் பெண்கள் விவகார அமைச்சில் உள்ள பத்தொன்பது முப்பத்தி எட்டு எனும் இலக்கத்தின் மூலம் உங்களுடைய வன்முறைகளை நீங்கள் அங்கு தெரியப்படுத்தலாம். அதனைத் தொடர்ந்து உங்கள் பிரதேசங்களில் உள்ள காவல் நிலையங்களில் சிறுவர் மற்றும் பெண்கள் பிரிவுகளின் ஊடாக உங்களுடைய வன்முறைக்கான தீர்வுகளை பெற்றுக்கொள்ளலாம். உமன் இன் நீட் எனும் நிறுவனத்தின் மூலம் சட்ட உதவிகள், மனோ தத்துவ ஆலோசனை, அவசர இடமாற்றம் போன்ற விடயங்களை நீங்கள் கலந்துரையாடி பிரச்சினைக்குரிய தீர்வுகளை பெற்றுக்கொள்ளலாம். ஒவ்வொரு பிரதேசத்திலும் உள்ள மாவட்ட பொது வைத்தியசாலையில் இருக்கின்ற நட்பு நிலையம் எனும் நிலையத்தின் மூலம் உங்களுடைய வன்முறையினால் ஏற்பட்ட மருத்துவ ரீதியான ஆலோசனைகளையும் உள ரீதியான ஆலோசனைகளையும் பிரச்சினைக்குரிய சிபாரிசுகளையும் நீங்கள் அணுகி பெற்றுக்கொள்ளலாம். இதனை விட சட்ட ரீதியாக நீங்கள் உங்களுடைய குடும்ப வன்முறைக்கு தீர்வு எடுக்க வேண்டுமாக இருந்தால் நீதிமன்றத்தில் உள்ள இலவச சட்ட உதவி ஆணைக்குழு மூலம் உங்களுடைய சேவைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இவ்வாறான செயற்பாடுகள் சிபாரிசுகள் மூலம் குடும்ப வன்முறைகள் மற்றும் பெண்களுக்கு எதிராக இடம்பெறுகின்ற வன்முறைகளுக்கான உடனடியான நிரந்தரமான தீர்வுகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஆகவே இன்று நாம் அனைவரும் ஒரு உறுதிமொழி எடுத்துக்கொள்ளுவோம். பெண்களுக்கு எதிரான எந்த ஒரு வன்முறையையும் அனுமதிக்க மாட்டோம். பெண்களை பாதுகாப்பது மட்டும் எமது பொறுப்பு அல்ல, அது ஒரு கடமையாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நாம் இணைந்தால் நம் குரல் வலிமையாகும். நாம் எழுந்தால் வன்முறை ஓய்ந்துவிடும். நாம் மாற்றம் தேடினால் இலங்கையின் எதிர்காலத்தை பாதுகாப்பானதாக்கலாம். வன்முறையை நிறுத்துவோம், மரியாதையை வளர்ப்போம். பெண்களுக்கு பிரகாசமான நாளொன்றை நாங்கள் உருவாக்குவோம்.